திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் சார்பில் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் சங்க கூட்டமைப்பின் உத்திரமேரூர் வட்ட தலைவர் திருவேங்கடம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கிராம உதவியாளர்களின் காலி பணியிடங்களை நிரப்பிடக் கோரியும், கிராம உதவியாளர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் VAO பணி உயர்வு வழங்கிடவும், நிலுவையில் உள்ள ஓய்வூதியதாரர்களின் பண பயன்களை உடனடியாக வழங்கிடக் கோரியும், வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தினை தாமதமின்றி வழங்கிடக் கோரியும், அரசாணை 33இல் சட்ட திருத்தம் செய்து வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டியும், தேர்தல் பணிகளின் போது ஓட்டு சாவடி ஊதியம் வழங்கிட வேண்டியும், கிராம உதவியாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிடக் கோரியும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்த்திடும் நோக்கில் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் முழங்கியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது காஞ்சி மாவட்ட பொருளாளர் ஷபீர், வட்ட செயலாளர் பெருமாள், வட்ட பொருளாளர் ரமேஷ் உள்ளிட்ட தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.